அந்த மழை ஒன்று இருந்த வாக்கில் மேலேருந்து கல் பாறையெல்லாம் பேர்ந்து வந்துச்சுங்க ரெண்டு பக்கம். எல்லாமே பயந்து இந்த ஊரில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் மையத்தை இராணுவமும் எல்லாமே வந்து கஷ்டப்பட்டு கந்தப்போல போலீஸ்லேருந்து எல்லாம் தேடினாங்க. ஆனால் தேடி கிடைக்கல, மையம் கிடைக்கலைங்க. இப்போ மழை பேஞ்சது வந்துங்க இருபத்தஞ்சாந்தேதியிலேருந்து இந்த மழை பேஞ்சி இருபத்தஞ்சாந்தேதி மழை இரவு பேஞ்சுங்க. இருபத்தஞ்சாந்தேதி இங்கே ஒரு மையம் ஒன்று நடந்துச்சுங்க, வயசு போன ஒரு அந்த மையம் நினச்சி அந்த மையம் நாங்கள் இருபத்தஞ்சாந்தேதி நாலாந்தேதி சேர்த்து இருபத்தி நாலு சேர்த்து இருபத்தஞ்சாந்தேதி எடுத்துட்டோங்க. எடுத்த பாட்டு அன்றைக்கி இரவு சரியான மழைங்க. மழை நேரம் நாங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தால் எல்லா வீட்டுகளுக்கெல்லாம் தண்ணிங்க, எல்லா வீட்டுகளுக்கும் தண்ணி. அப்போ விடிய காலம் எழுந்துச்சி வந்து பார்த்தா கோயில் கீழ் எல்லாமே உடச்சி மூடிக்குங்க. சரின்னு நாங்கள் ஸ்டேட் ஆளே சேர்ந்து இந்த காணு கட்டையெல்லாம் காலையில் பொடிங்கெல்லாம் சேர்ந்து காணு கட்டையெல்லாம் எடுத்து திறந்து விட்டோம். திறந்து விட்டுட்டு ரோட்டில் தான் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. நோண்டு ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்க நேரம் அந்த மழை ஒன்று இருந்த வாக்கில் மேலேருந்து கல் பாறையெல்லாம் பேர்ந்து வந்துச்சுங்க ரெண்டு பக்கம். அந்த ம இதில் இது தாங்க நாங்கள் எல்லாமே பயந்து இந்த ஊரில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் எல்லாத்தையும் மூடுற அளவுக்கு வந்துடுச்சுங்க. எல்லாம் படிப்பட்டு அங்கிட்டு ஓடி இங்கே உங்களுக்கு காலையிலே வந்து சொன்னாங்க, நீங்கள் இந்த இதை விட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க கணவன் இறந்ததுனால அந்த சீதேவியை வாங்கி அவங்க கையில் வச்சுருந்தேன். அவங்க மட்டும் இருந்திருந்தா கூட பரவாயில்ல, சின்ன குழந்தை ரெண்டு பேர், எட்டு வயசு பொம்பளை புள்ள ஒன்று, ஏழு வயசு பொடியும் ஒருத்தர், ஒரு அவங்க டீச்சர், அவங்க மகன் வந்து டீச்சருங்க. அவரோட ஹஸ்பண்ட் வந்து பேர் வந்து டொனான் சேர்ன்னு சொல்லி கந்தப்பள்ளி ஸ்கூலில் தான் படித்து கொடுக்குறாங்க. அப்போ எல்லா அவங்க குடும்பம் எல்லாமே போயிட்டாங்க. ஆனால் மையத்தை இராணுவமும் எல்லாமே வந்து கஷ்டப்பட்டு கந்தப்பள்ளி போலீஸ்லேருந்து எல்லாம் தேடினாங்க. ஆனால் தேடி கிடைக்கல, மையம் கிடைக்கலைங்க, மையம் கிடைக்கல. நாங்களும் தேடி பார்த்தோங்க, ஸ்டேட் ஆளும் தேடி பார்த்தோம், ஒன்றும் கிடைக்கல. இப்போ எங்களுக்கு இருக்கிறதுக்கு வழி இல்லை, லயங்கியே எல்லாமே வெடிச்சுங்க. இப்போ அதனால நாங்கள் ரவைக்கு எங்கள் வீட்டுக்கள் இருக்கிறது கூட பயம். அதனால் புள்ள குட்டியெல்லாம் அங்கிட்ட கிட்ட கொண்டு போயிட்டு வெளியில் நிப்பாட்டிட்டு கூலிக்கு வீடு எடுத்து இப்போ நாங்கள் தாய் தகப்பனும் ஒரு மண்டபத்தில் அங்கங்கே கந்தப்போல கோயிலில் கொஞ்சம் பேர் இருக்கோங்க, பாக்கி ஸ்டேட்டில் கொஞ்சம் பேர் இருக்கோங்க, இப்படி நிறைய இடத்துக்கள்ல இப்படி இப்படி இருக்காங்க. சொந்தக்காரங்க வீட்டில் அங்கே தான் இப்படி போயிட்டு இருக்காங்க.
இந்த அனர்த்தம் வந்து பகல் நடந்துங்களா?
இதான் பகலில் பகல் சரியாக ஒன்றரை மணிக்கு நடந்த அனர்த்தங்க. பகல் ஒன்றரை மணிக்கு அதே இதுங்க. இரவு வந்துருந்து நாங்கள் சந்திரா யாருமே இல்லைங்க. இந்த சந்திரகாந்தி ஸ்டேட்டில் எஸ்கடேல் தான் சொல்கிறதுங்க எங்களுக்கு. ஆனால் இந்த எஸ்கடேலில் யாருமே நாங்கள் இருந்திருக்க மாட்டோம், உயிரோடு யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா ரெண்டு பக்கமும் அந்த ஆளாங்க. நாங்கள் எங்கிட்ட அங்கிட்டு ஓடிந்தா அங்கிட்டு உள்ளவங்க அந்த இங்கிட்டு வந்திருப்போம், இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போயிருப்போம், எல்லாத்தையும் ஒரே தான் கொண்டு போயிருப்போம். அது பகலில் நடந்தது தான் நாங்கள் எல்லாமே உயிர் செஞ்சாங்க. ஏதோ இந்த கடவுள் புண்ணியத்தில் நாங்கள் உயிர் தப்புனது பெரிய ஒரு இதுங்க.
ஐயா, இங்க இருந்து வீடு எத்தனைங்க? இல்லாம போன வீடு எத்தனைங்க?
இங்கே இருந்தது நாலு வீடுங்க. இந்த நாலு வீட்டில் நாலு வீடுமே துப்புரா வீடு போயிருச்சிங்க. ஆனால் அவங்க நாலு வீட்டில் உள்ளவங்க ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க மட்டும் தான் பாதிக்கப்பட்டாங்க. நாலு பேர் இறந்துருக்காங்க.
ம்.
மற்றவங்க யாருமே எந்த விதமான பாதிப்பும் இல்லைங்க. மற்றவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. நாங்கள் வீடு வாசல் தான் இழந்துட்டோம். வீடு வாசல் இழந்து எங்களோட தோட்டம் துறவெல்லாம் ஒன்று மணி போச்சுங்க. ஏன்னா வருமா மொத்தம் வந்து இங்கே வந்துங்க ஃபுல்லாகவே நான் எடுத்தால் இரநூத்தி அறுபது குடும்பம் இருக்காங்க.
மொத்தம் மொத்தம் எத்தனை வீடு எங்களுக்கு பாதிக்கப்பட்டு?
இரநூத்தி அறுபது இப்போ இரநூத்தி அறுபது குடும்பத்தில் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோங்க ஒரு நூற்றி ஐம்பது குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கோங்க.
இரநூத்தி அறுபது குடும்பம். எத்தனை குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு?
நூற்றி ஐம்பது குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கோங்க. மே ஆமாம், நிலநடுக்கம் தான் இது நடந்தது.
நிலநடுக்கம் தானே?
நிலநடுக்கம் தாங்க. ஏன்னா இவ்வளோ காலமாக அப்படி ஒரு இது நடக்கலைங்க. இப்போ இது நடந்தது வந்து நிலநடுக்கம் தான் அன்றைக்கி நடந்துச்சுங்க. நிலநடுக்கனால தான் இவ்வளோ தூரம் வந்தது காரணமே இவ்வளோ தாங்க. ஏன்னா நாங்கள் விவசாயம் தான் இங்கே கூடுதலாக செய்கிறோங்க. ஆனால் இனிமேல் விவசாயம் நடத்துறதுக்கான எங்களுக்கு பூமியே இல்லைங்க, எல்லாம் போயிடுச்சுங்க.
முழு விவசாயமும் பாதிக்கப்பட்டது.
முழுவாக விவசாயம். இந்த இது இந்த சைடும் விவசாயங்க, இந்த சைடும் விவசாயங்க. அப்போ இந்த விவசாயம் இது எல்லாமே போயிட்டு வீடு வாசலும் போச்சுங்க. நாங்கள் செலவழித்து எல்லாம் செஞ்சு எங்கள் ஆயப்ப சம்பாரித்த சொத்து சோமெல்லாம் நாங்கள் சம்பாரிச்சு இப்போ எங்களோட பிள்ளைகளுக்கு ஒன்றுமெல்லாம் போச்சு. ஒருத்தருக்குமே ஒன்றும் இல்லைங்க. இந்த லயமெல்லாம் போயிட்டு பாருங்கள்.
இப்போ இந்த இங்கே இந்த வீட்டில் உள்ளவங்களாம் எங்கே இருக்கிறாங்க?
இவங்கெல்லாம் க கந்தப்பொல்ல கோயிலில் இருக்காங்க.
இங்கே மேலே இருக்காங்களா? அது யாரு?
இல்லைங்க, அங்கே ஒருத்தருமே எல்லாமே கந்தப்பொல்ல கோயிலுக்கு போயாச்சு.